வாங்கிட்டு வந்துட்டாரு, எனக்கு தெரியல. பார்த்தா ஒரு மீன்ல இருந்து புழுவா வருது சார். எல்லா மீன்லயும் புழுவா இருக்கு.
மேரேஜ் ஆகி 19 இயர்ஸ் ஆகுது. இன்னர் வந்து வாங்கவே மாட்டார் சார்.
பானிபூரி தின்னானுங்க, எல்லாம் பண்ணானுங்க. ரெண்டு பொண்ணுங்க இருக்கிறாங்க, 3 பேர் சேர்ந்து பண்ணானுங்க. நானும் சாப்பிட்ட பானிபூரி 20 ரூபா தான்.
ஏப்பா பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல
ஒரு மொபைல் பவுச்சு 100 ரூபா தான். அதை நான் கேட்டேன், நீ அதையெல்லாம் வாங்குற ஐடியாலாம் வச்சுக்காத அப்படின்னாரு. 100 ரூபா தான் சொன்னார் அவரு.
இவனை என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன், 10 பைசா தான் போட்டான், பிச்சைக்கார பையன்.
இதுக்கெல்லாம் யார் சம்பாதிக்கிறாங்கன்னு நினைச்சு நீ கேக்குற? நீ வீட்டுல தானே இருக்கிறேன்னு வாரு.
வீட்ல சும்மா இருக்கா, யார் கேட்டாலும் பா பொண்டாட்டி என்ன பண்றா, வீட்ல சும்மா இருக்கா. நாங்க என்ன சும்மாவா இருக்கோம்?
நான் வீட்டுல வேலை செய்யறேன்ல, சம்பளமா கொடுக்கறாரு.
இவ பொம்பளை ரபடியாச்சே, லா பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேசுவாள சகல. சரி நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் பின்னால ஒளிஞ்சிருக்கேன்.
நான் ஒரே ஒரு குழந்தை தான் பிளான் பண்ணேன், இன்னொரு குழந்தை வேணும்னு கேட்டாரு.
சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறவாங்கன்னு சொல்லுவாங்க, அது இதுதானா?
கேட்டாருல. அப்ப ரெண்டாவது குழந்தை எங்க வைப்ப? அதுக்கு தேவையானது வாங்கணும்ல.
இழுவ வலுவா இருக்கு.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க, நான் கொஞ்சம் ரகடான.
என்ன பாப்பா, அப்பா என்ன பண்ணுவாப்ல? தூங்கும்போது ஃபேன் ஆஃப் பண்ணுவாப்லையா?
நான் தூங்கும் போது ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு ஓடிடுவார் சார்.
ஓடிடுவாரா?
ஐயோ, கரண்ட் நின்னு போயிடுச்சே.
ஐயோ,
பேசாம கல்யாணம் பண்ணாமலே இருந்திருக்கலாம்.
நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
பூ வாங்கிட்டு வந்தீங்களாங்க? அது இருக்கு பாரு. என்ன பூன்னு அது இவ்வளவு சாமந்தி இருக்குது, எடுத்து வச்சுக்கோன்னாரு. சாமந்தி இப்ப எடுத்து எப்படி சார் நான் வைப்பேன் நானு?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிற நீ? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
மல்லிப்பூ தானே வைப்பாங்க, பிச்சி பூ கூட சில பேர் வைப்பாங்க, சாமந்தி பூ எப்படிங்க வைப்பாங்க?
சாமிக்கே போடுறாங்களா சார்?
நானே எத்தனையோ பேரை பாத்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா. எங்க அப்பா
3 வருஷத்துக்கு முன்னாடி பிளாஸ்டிக் பூலாம் இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கு சார்.
பிளாஸ்டிக் பூவா?
அது வாங்கி கொடுத்துட்டாங்க.
வந்து வாங்கிட்டு வந்துட்டாரு, எனக்கு தெரியல. பார்த்தா ஒரு மீன்ல இருந்து புழுவா வருது சார். எல்லா மீன்லயும் புழுவா இருக்கு. கூப்பிட்டு கேக்குறேன்,
என்ன கருமையா இது?
கர்மம் இல்லைங்க,
மீன்ல புளி இருக்குது.
ரொம்ப தப்புங்க, இதெல்லாம் தெரியாம எப்படி?
என்னது இது ஒரே புழுவா இருக்கு என்னதுன்னு கேட்டா, ஐயோ அந்த கவர் கீழே இருந்து எடுக்கும்போது புழு இருந்துச்சு.
விளங்கும்டா நாரப்பயல.
நான் தான் பார்க்காம சரி புழுதானேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்துட்டேன்றாரு சார்.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இதுல என்ன சார் இப்போ 5 ரூபா கவர்ல என்ன சார் ஆக போகுது? அதுல என்ன சார் சிக்கனம் பிடிக்கிறாரு இவரு?
பொம்மை நாட்டி இருப்பாளாடா இந்த வீட்டுல. பகவானே, நான் என்ன பாவம் பண்ணேனோ இவங்கிட்ட இப்படி படாப்படுறேன்.
எங்களுக்கு மேரேஜ் ஆகி 19 இயர்ஸ் ஆகுது. இன்னர் வந்து வாங்கவே மாட்டார் சார்.
இன்னர் வாங்கவே மாட்டாரா?
வாங்கவே மாட்டாரு.
இவனை போய் அப்படி சொல்ற?
இந்த பால் வடிகிற முகத்தை பார்த்தா இப்படி சொல்ற மீனா.
அது எவ்வளவுதான் டேமேஜா இருந்தாலும்
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?
அந்த டேமேஜ் ஆனதுதான் போடுவாரு.
Emotional damage.
எனக்கு வெளியில துவைச்சு காய போடுறதுக்கு ரொம்ப அவமானமா இருக்கு சார்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
இது வந்து வெக்கத்தை விட்டு நான் சொல்றேன். ஆனா எத்தனை ஒய்ஃப் இத மனசுல வச்சிருக்காங்க அப்படிங்கறது எனக்கு தெரியல.
அதெல்லாம் நீ சொல்லப்படாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லப்படாது. அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி.
ஒரு நிமிஷம் இருங்க, கை தூக்குங்க. எவ்ரிபடி.
ஒரே ஜட்டியா பல வருஷமா போட்டுக்கிட்டு யாரா?
நீயுமா?
எல்லாருமா ஒரே ஜட்டியா பல வருஷமா போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஒண்ணு என்னன்னா இன்னர் வியர் டேமேஜ் ஆனதுல உங்க இமேஜ் தான் இப்ப டேமேஜ் ஆயிடுச்சு.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
சரி, அப்புறம் இன்னர் வாங்கி கொடுத்துட்டேன் சார். வாங்கி கொடுத்தா அந்த பழைய இன்னர் என்ன பண்ணணும்?
தூர போடணும்.
தூர போடணுமா இல்லையா? கறி துணியா யூஸ் பண்ணலாம்னு வீட்டுக்கு வச்சிருவாரு சார்.
முடியல முடியல.
குள்ளமா தானே இருக்கா, ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கிட்ஸ் வேர்ல போட்டிருந்தாங்க சார் ஆஃபர்.
பொண்டாட்டி குழந்தை மாதிரி தானே இருக்கு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி சொல்றால.
அதுதான் முக்கியம். நல்லா இருக்கா இல்லையா ட்ரெஸ்?
கிட்ஸ் வேர்ல
நல்லா இருக்கு, பொண்டாட்டி அழகா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு, பியூட்டிஃபுல்லா இருக்கும்போது நம்ம எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டே?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இத காட்டுறதுக்காகவே நான் போட்டுட்டு வந்தேன் சார்.
எந்திரிங்க, ஒரு நிமிஷம் எந்திரிங்க.
என்னோட சாய்ஸ் எப்பயுமே கரெக்டா இருக்கு சார்.
எப்படி
நல்லா இருக்கு?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு,
இது நல்லா இருக்கு.
ஆனா மனைவி கிட்ஸ் வேர்ல வாங்கி கொடுத்த ஒரே ஆள் நீங்க தான் பானா.
சார் ஹைட் கம்மி தானே சார்.
அவ்வளவு சிக்கலா சார்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாம்.
காஸ்ட்லி ட்ரெஸ் வாங்கி தருவாங்களா மாட்டாங்களான்னு.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
யாருக்கு எடுக்க வரீங்க? என் ஒய்ஃபுக்கு இந்த இருக்காங்கல்ல அப்படின்னு வேற காட்டுறாரு சார். எனக்கு ரொம்ப சங்கட்டமா போயிடுச்சு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
இது பார்க் போட்டிருந்தாங்க, குழந்தைகள் பார்க்கு. 80 ரூபா என்ட்ரன்ஸ் ஃபீஸ் 80 ரூபா. நாங்க என் பொண்டாட்டி அம்மா கொஞ்சம் சால்வை போட்டு தாலியை மறைச்சுக்க.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா
சொல்லி போட்டு 80 ரூபா மிச்சம் தானே, என் பக்கத்து வீட்டு பிள்ளை சொல்லி முடிச்சு போக வேண்டியது.
Why black? Ah, same black.
Sir நம்மளுக்கு தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணிக்கணும் சார். 80 ரூபா ஒரு செலவு போச்சுன்னா வீடு செலவு காய் போகுதுல.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
சார் என்ட்ரி டிக்கெட் ஃப்ரீன்னு சொல்லிட்டு எனக்கு அந்த டிக்கெட்
குழந்தைன்னு சொல்லி கூட்டி போயிட்டீங்களா?
குழந்தை பியூட்டிஃபுல்லா இருக்க, குழந்தை மாதிரி இருக்கும்போது சிரிக்கும் போது எவ்வளவு அழகா இருக்கு இப்படி.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.